திருப்பத்தூரில் பெரிய மருதுவின் 277வது பிறந்தநாள் விழா நூற்றுக்கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் எதிரே மாவீரர்கள் பெரிய மருதுவின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூரில் மாமன்னர்கள் பெரிய மருதுபாண்டியர்களின் 277வது பிறந்தநாளை முன்னிட்டு மாமன்னர் மருதிருவர் இளைஞர் நல அறக்கட்டளையின் சார்பில் அதன் நிறுவனரும் தலைவருமான பூக்கடை த. பாண்டியன் ஏற்பாட்டில் பெரிய மருதுவின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan கலந்து கொண்டு சிறப்பித்தார். விழாவில் மருதிருவர் தூக்கிலிடப்பட்ட நினைவிடத்தில் உள்ள அவர்களது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து தீபாராதனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு வழிபாடு நடத்திய அமைச்சர் பெரியகருப்பன் நினைவு தூணுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். அப்போது மறைத்த சுதந்திர போராட்ட தலைவர்களின் பிறந்தநாளை நினைவுபடுத்தி கொண்டாடும் மருதிருவர் இளைஞர் நல அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தார். மேலும் அன்னதானம் வழங்கும் போது இன்று பெரிய மருது பாண்டியரின் பிறந்தநாள், அதற்காக அன்னதானம் வழங்குகிறார்கள் என சொல்லி சொல்லி அன்னதானம் வழங்கினார். முன்னதாக மருது பாண்டியர்களின் நினைவு மண்டபத்தில் உள்ள மருது பாண்டியர்கள் சிலைக்கு மருதிருவர் இளைஞர்கள் நல அறக்கட்டளை சார்பாக படையலிட்டு வழிபாடு செய்யப்பட்டு தீப தூப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து திருத்தளிநாதர் ஆலயத்தில் யோக பைரவர் சன்னதி முன்பு மணிமண்டபம் தூணில் உள்ள மருது பாண்டியர்களின் சிலைக்கு 18 வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து யோக பைரவருக்கு அர்ச்சனை செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. விழாவில் அகமுடையார் சங்க தலைவர் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் விஜயசேகர் ஆலோசனை பேரில் துணைத் தலைவர்கள் வெல்டிங் குமார், செயலாளர் சுரேஷ், துணைச் செயலாளர்கள் சத்யசரவணன், சுரேஷ், பொருளாளர் ஓய்வு பெற்ற துணை தாசில்தார் சுப்பிரமணியன், மருதுபாண்டியர் வாரிசுதாரர் ராமசாமி, உறவின் முறையாளர்கள், டாக்ஸி நிலையம் தலைவர் கண்ணதாசன், சேது சிவராமன், தம்பிப்பட்டி மச்சவீரன், ராஜராஜ சோழன், தேவா, பாலாஜி, பூக்கடை செல்வம், பூக்கடை பிரேமா, சரவணன், சுப்பிரமணியன், வீரம்மா, காளியம்மன் கோவில் பூசாரி அழகு, மாமன்னர் மருதிருவர் இளைஞர்கள் நல அறக்கட்டளை துணைத் தலைவர் ரத்னகுமார், செயலாளர் நந்தீஸ்வரன், பொருளாளர் செந்தில்குமார், திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன், நகர அவைத் தலைவர் ராமரவி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் சசிவர்ணன், காளிமுத்து, சோமு, பாலா, 14வது வார்டு கவுன்சிலர் பசீர் அகமது மற்றும் பூக்கடை சேக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அது எனக்கு வர மாட்டேங்குது.
மாமன்னர் மருதுபாண்டியர், மாமன்னர் மருதுபாண்டியர்,
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்.
வாங்க வாங்க.
நான் வரவோமா?
மருதுபாண்டியர்கள் 277வது பிறந்த நாள். சொல்லுங்க. வாங்கய்யா, வாங்கய்யா. மருதுபாண்டியர்கள்
சார் வணக்கம்.
பெரிய மருதுக்கு 277. சின்ன பிள்ளை நிற்கிறேன், அவனை வாங்க விடுங்க.
போயிட்டார், பொறுங்க பொறுங்க, தரேன் தரேன் எல்லாரும்.
நம்முடைய இளைஞரணி தம்பி பாண்டி ஏற்பாட்டில் மூத்தவங்க முன்னிலையில் இதெல்லாம் இந்த ஏற்பாடு சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
போங்க போங்க.
அம்மா, நீங்களும் வாங்கி சாப்பிடலாம் பிரசாதம்.
பைக்கில் வைக்கிறேன், எடுத்துட்டு போங்க.
இல்லை பாண்டி.
முல்லைன்னு போட்டு வச்சிருக்காங்க. முல்லை சுப்பிரமணியம் இருக்காரு.